இந்த குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறவங்க மனைவி தான். மனைவி சண்டை போட்டு ஒரு அம்மா வீட்டுக்கு ஒரு நாலு நாள் போயிருக்காங்க. அந்த வீடு வீடு வீடா இருக்காது, அலங்கோலமா இருக்கும். குடும்பத்துல வந்து மங்களம் இருக்காது. ஒரு பெண்கள் இருந்தால்தான் மங்களம் இருக்கும். அதே பெண்களும் இன்முகத்தோடு இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா சிரிக்கவே மாட்டாங்க, எந்த நேரமும் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருப்பாங்க, சிரிப்பு இருக்காது. சிரிப்பு இல்லைன்னா அந்த வீட்டில் லட்சுமி குடி இருக்க மாட்டாங்க. பெண்கள் வந்து இன்முகத்தோடு இருக்கணும். அப்போ அந்த மனைவி ஸ்தானம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அழகான மனைவியும் அன்பான மனைவியும் அமையும். சில பேருக்கு அழகு இருக்கு, அன்பு இருக்காது. சில பேர் பலாப்பழம் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளா இருக்கும், ஆனா உள்ள அந்த சொலை பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இனிப்பா இருக்கும். எட்டி பழம் நல்லா சிகப்பா அழகா இருக்கும், ஆனா அது கசக்கும் அந்த பழம். சில பேர் அழகா இருக்கு, நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கின்னு கடைசி வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. சில பேர் அழகா இருக்க மாட்டாங்க, அன்பா இருப்பாங்க. அப்ப அந்த மனைவி ஸ்தானம் சுக்கிர பகவான் அனைவருக்கும் அன்பான மனைவியும் அழகான மனைவியும் அமைவ அமைய வேண்டியும், கணவன் மனைவி என்றும் ஒற்றுமையோடு கருத்து வேறுபாடு இல்லாது வாழ வேண்டியும் சந்திர பகவானை பிரார்த்தித்து, என்று குரு பகவான் குருவாரத்தில் ஒரு ஆலயம் வளர்ச்சி அமையுதுன்னா எந்த ஒரு மகான் அனுகிரகம் தான் ஆலயம் வளர்ச்சி அடையும். மகான் ஜீவசமாதி இருந்தால் அந்த ஆலயம் ஓங்கி வளரும். பழனியில் பார்த்தீங்கன்னா போகர் ஜீவசமாதி கோயில் பார்த்தீங்கன்னா பிரகாசமா இருக்கும். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி பிரகாசமாக இருக்கும். எங்க ஒரு மகான் இருக்கின்றதோ அங்க ஆலயம் பிரகாசமா இருக்கும். அதுபோல ஆலயம் வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். நம்முடைய ஆலயத்துல பார்த்தீங்கன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்றாக தான் இருக்கும். எங்க வீட்டுல எதிர் வீட்டு பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணு தெரிஞ்சவங்க, சின்ன குழந்தைங்க. நான் போனாக்கா ஓடியாந்துரும். நான் ரெண்டு நாள் அந்த குழந்தைய பார்க்க நீ கூட்டு வந்துருச்சு. அவங்க வீட்டுக்கே போகாது, நான் இங்கே தான் கொடுத்துட்டு போறேன், இங்கே தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு இங்கே விளையாடிட்டு இருக்கும். அப்ப எங்க நம்ம அன்பா பழகிறோமோ அந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு போயிடும். அதே மாதிரி தெய்வம் அதே மாதிரி தான். எந்த ஒரு சாமியும் நம்ம அன்பாக வாசனை புஷ்பங்களை அலங்காரம் செய்து சாமியை கொண்டாடி நாம் பதிகம் பாடி மனம் உள்ளம் உருக வேண்டணும்னா அந்த சாமி நம்ம கிட்ட தேடி வந்துடும், நம்ம கிட்ட பேசும். அது உணர்வுபூர்வமா இருந்தா தெரியும். நம்ம குருவாக விளங்கக்கூடிய மகான் வெளிச்சை சதாசிவ வடிவேந்தர் அவர்கள் நம்முடைய டாக்டர் குருநாதன் அவர்களுக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு இங்கே வந்துட்டார் பாருங்க. அவர் அன்புக்கு தான் வர்றார்.
இந்த ஆலயம் பிரகாசமாக காரணம் மகானுடைய அனுகிரகம் தான். குருவருளும் திருவருளும் ஒன்று இருந்தால் அந்த இடத்துல என்ன பிரார்த்தனை பண்ணாலும் உடனே நிறைவேறும். குருவருளும் இருக்கணும், திருவருளும் இருக்கணும், ரெண்டும் இருந்ததுனாக்கா அந்த கோயில் நம்ம என்ன பிரார்த்தனை செய்தாலும் பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இந்த குருஸ்தலம். இந்த குரு குருவாரத்துல எம்பெருமான் வழிபாடு செய்தோமானால் நவகிரகத்தினால் எந்த ஒரு கிரக தோஷங்கள் இருந்தாலும் குரு பார்வையினால கோடி நன்மை கொடுக்கும். எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் குருனுடைய பார்வை இருந்தாக்க தோஷ நிவர்த்தி ஆகும். நம்ம கோயிலுக்கு போறோம், சாமியை கண்ணை மூடி கும்பிடக்கூடாது. சில பேர் தீபாராதனை பண்ணுவாங்க, கண்ணை இருக்க முடியும் சாமி கும்பிடுவாங்க. சாமி பார்ப்பார், நம்ம கண்ணை மூடின்னு இருப்போம். அப்ப நம்ம சாமி திட்டுவோம், இந்த சாமிக்கு கண்ணே இல்லை, நமக்கு கண் திறந்து பார்க்கல, நம்ம சாமி திட்டுவோம். கண் திறந்து பார்க்கின்ற பொழுது நம்முடைய நம்முடைய கண்ணும் சாமியோட கண்ணும் நேர் நேர் பார்க்கின்ற பொழுது நயன தீட்சை, இந்த கண்ணால தீட்சை கொடுக்கின்ற பொழுது அந்த.